வராகரூபம் தெய்வவரீஷ்டம் வராகரூபம் தெய்வவரீஷ்டம்.
மகர லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி யாருன்னா சூரியன், பாதகாதிபதி செவ்வாய். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தாலோ ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளும் கிரக அமைப்புகளும் இருவருடைய பார்வை ஒரே ராசியில் விழுவதுமான கிரக அமைப்பு கேள்வியாளர்களுக்கு, அதாவது அந்த ஜாதகத்தை பார்ப்பவர்களுக்கு ஜாதகருக்கு மிக மோசமான கஷ்ட நஷ்டங்கள் இருப்பதை வந்து சுட்டிக்காட்டும். சூரியன் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்களும் ராகு கேது கூட இருந்தாலும் மிக வீரியமான நிலைமையில் ஜாதகத்தை வழிநடத்திக்கிட்டு இருக்கோம். சூரியன் செவ்வாய் ராகு கேது கூட இவர்களோடு இருக்கக்கூடிய மாந்தியோடு சேர்ந்திருந்தால் மிகப்பெரிய ஒரு தோஷத்தையும் கண்டத்தையும் சுட்டிக்காட்டும். இவர்கள் பிரசன்னம் பார்க்க வரக்கூடிய நாட்களில் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் மிருகசீரிஷம் அவிட்டம் சித்திர நட்சத்திரமாக இருந்தால் இந்த பிரசன்ன லக்னம் மகர லக்னமாக இருந்து கேள்வியாளருக்கு மிகப்பெரிய கண்டத்தை இருப்பதை ரொம்ப சுட்டிக்காட்டும். இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அமைப்பு இருந்து அது ரெண்டு பேருடைய பார்வை ஒரே ராசியில் விழுவதுமாக இருந்து அந்த இடத்திலிருந்து வழிநடத்தக்கூடிய தசாநாதனோ புத்திநாதனோ இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கண்டத்தை தன்னுடைய தசாபுத்தி காலங்களில் கொடுக்காமல் போகாது. அவர்கள் ஜாதகம் பார்க்க வரக்கூடிய நாட்களில் மேற்கூறிய நட்சத்திரங்கள் இருந்தால் அவருடைய லக்கணத்திலே அவர்கள் பயணமாகி வந்தால் இந்த காரியத்தை அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் மிக மோசமான நிலைமையில் உங்களை தேடி வந்திருக்காங்கிறத நீங்கள் உணரலாம்.